ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து கருவாட்டு குழம்பு. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கலாம். அதுலேயே வந்து வரமிளகா போட்டு நல்லா வணக்கி விட்டு கொஞ்சம் வணங்கினதையும் தக்காளி நான் ரெண்டு போட்டேன். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வணங்கினதையும் மல்லிப்பொடி தேங்காய் ரெண்டையுமே இதோடு சேர்த்து நல்லா வணக்கலாம். வணக்கிட்டு மிக்சியில் போட்டு நம்ம ஒரு அரை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு குழம்பு செய்கிற போசி வச்சு கடாயை வச்சுக்கலாம். வச்சு அதில் கடுகு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். வணக்கி விட்டு அதில் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு ரெண்டும் அரிஞ்சு வச்சதை இதில் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது மாதிரி வணக்கி விட்டுடலாம். வணக்கி விட்டு இதுக்கு தேவை வந்து புளி இது மாதிரி கரைச்சிக்கலாம். கரைச்சி இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கோட சேர்த்திக்கலாம். சேர்த்தி விட்டு நல்லா கிளறி விட்டு இது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகா வந்து இதில் சேர்த்திக்கலாம். இதில் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி. இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து இந்த குட்டி கருவாடு தான், நீட்டு நீட்டமாக நல்லா க்ளீன் பண்ணி அந்த கொதிச்சிட்ருக்கிற குழம்புல போட்டுடலாம். போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே போதும். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.